வாழ்க நாதத்தால் வாழ்க. இவை பொழுது என் நெஞ்சில் நீங்காதன் தாள் வாழ்க.
ஆ ஆ
கோக்கழியாண்ட திரு குடுமணி தத்தால் வாழ்க. ஆகமமாகி நின்ற அன்னியத்தால் வாழ்க.
ஆ ஆ
பரபரன்னையே பணிந்திடுவே தேவா.
பரபரனையே பணிந்திடுவேன் தேவா.
தங்கைய மலரினை நாடி செய்ய உதவி கீதமாய் பரபரன்னையே
பரபரனையே பணிந்திடுவேன் தேவா.
நிரகரன் நிரணிந்தோனே நிரகரன் நிரணிந்தோன்
பணிந்திடுவேன் தேவா. ஆ
ஓ நமச்சிவாயம் உன்னடி தங்கா தங்கா
உன்னடி தந்தான். ஆ
மாமனித பரமாயுனை என்றார். மாமனித பரமாயுனை
பரபரனையே பணிந்திடுவேன் தேவா. ஆ ஆ
பாடல் கிராமத்தார் பொறுத்தளவுக்கு ஏற்றது பாடல். ஊரார் கேட்டாங்க. சரி, இப்பொழுது எனது செல்வம் ராமன் லக்ஷ்மணன் அழைக்கிறேன். ராமா மலர்பாதம் அதை போற்றினே.
மலர்பாதம் அதை போற்றி.
போற்றினேன்.
மலர்பாதம் அதை போற்றினே. மனம் மன்னோங்க கனிவாய் வந்து போனே.
மலர்பாதம் அதை போற்றினேன். மலர்பாதம் அதை போற்றினேன்.
வீர ரகுநாதனே, வீர ரகுநாதனே, இனம் கொண்ட அவரோசம்
மலர்பாதம் அதை போற்றினேன். ஆம் ஆம்.
இதை மகன் ராமன். நமஸ்காரம் அப்பா.
மகனே ஸ்ரீ ராமா. லக்ஷ்மணா,
தந்தையே, எதற்காக அழைத்தீர்கள்?
நான் அழைத்த காரணம் தெரியுமா?
என்ன?
நான் நவிலும் மொழியாதனை கவனமாய் கேள்வது.
அப்பா,
அவிலும் மொழியதனையா ஆ ஆ
நான் நவிலும் மொழியாதனை கவனமாய் கேள்வது.
அப்பா,
ராமா, தவமை கருணனே தப்பியும் பணிந்து அவர் சொல்லுவாராயில்,
ஆ ஆ.
பணிந்து அவர் சொல்லுவாராயில் தடுக்காதீர் மீறி நடக்காதே.
ராமா, கோபத்தில் சிறந்த ராஜரிஷி விஸ்வாமித்திர முனிவர் வந்தார்.
தந்தையே,
வந்த காரணத்தை கேட்டேன்.
பிறகு
கானகத்திலே ஒரு யாகம் செய்ய போகிறாராம். இந்த உலகம் சுபீட்சம் பெற வேண்டும், நாட்டு மக்கள் நலமோடு வாழ வேண்டும் என்று. அப்படி யாகம் செய்யும் நேரத்தில் தாடகை என்ற அறைக்கு யாகத்தை அழிக்கிறார். சிறுநீரை விடுகிறார், கற்களையும் முட்களையும் போடுகிறார், மாமிசத்தை போட்டு யாகம் கலைகிறது. அதனால்
அதனால்
அனுப்புமாறு கேட்டார். சுவாமி, என் உயிரை கேட்டாலும் தருகிறேன், ஸ்ரீராமனை அனுப்ப முடியாது என்று சொன்னேன்.
அதன் பிறகு
அவர் கோபித்து சென்ற போது எதிரே நமது குலகுரு வசிஷ்ட பகவான் வந்தார். பல நீதிகளை சொன்னார். பிறகு மனம் எனக்கு திருந்தியது. அனுப்புமாறு சொல்லிவிட்டேன். உன் விருப்பம் எப்படி ராமா?
தந்தையே, இதற்காக உங்களுக்கு எப்பேற்பட்ட மன வருத்தம்? வருத்தப்பட வேண்டாம். புறப்படுகிறேன் கானகம், வெற்றியோடு நாடு திரும்புகிறேன். போதுமா?
தாராளமாக.
இரமாயங்களை தவோ செய்தி பெற்ற தந்தையே, இரமாயங்களை தவோ
செய்து பெற்ற தந்தையே இரமாயங்களை தமும்
தரை மீதங்களை தவோ செய்து பெற்ற தந்தையே, இரமாயங்களை தவோ
செய்து பெற்ற தந்தையே தரை மீதங்களை தமும்
உரை செய்தபடி நாங்கள் ஒன்றி நடப்போம் அப்பா.
தரை மீதங்களை தம் செய்து பெற்ற தந்தையே தரை மீதங்களை தமும்
ஆரிய சொற்போருந்த அரக்கர்கள் என்னும் காட்டை ஆரிய சொற்போருந்த
அரக்கரில் நிறைந்த காட்டில் ஆரிய சொற்படி
தேருடனே விரைவில் அடைவோம் நாட்டை இரமாயங்களை
தரை மீதங்களை தமும். ஆ ஆ ஆ
வில்லம் விரித்த கையில் வேந்தரே உண்டோ பயம்
இளம்பிரி
கையில்
வேந்தரோ உண்டோ பயம் விளம்பிருக்கே கையில்
வில்லம்பிருக்கே கையில் வேந்தரே உண்டோ பயம் வில்லம்பிருக்கே கையில்
வேந்தரோ உண்டோ பயம் விளம்பிருக்கே கையில்
மன்னமாதாகவே மனத்தில் பெறுவோம் ஜெயம்
மீதங்களை செய்து பெற்ற தந்தையே.
விசனம் இல்லாயே மக்கு இடை தந்தனுப்பு அப்பா விசனம் இல்லாயே மக்கு
விடை தந்தனு பீரப்பா விசனம்
உத்திரமாய் வேள்வியை உடனே முடிப்போ அப்பா அம்மா.
தரை மீதங்களை தவோ.
தந்தையே விடைத்தாருங்கள், நான் இப்பொழுது புறப்படுகிறேன். மகன் எங்க இருக்கிறார்?
சுவாமி,
தசரதா.
இந்த இனிவெளியிலே நமது மண்ணின் மைந்தர் இன்னும் நம்ம தோணிமேடு கிராம சேர்த்த இன்னும் மதிப்புக்குரிய ராமர் புகழ்பெற்ற ராமர் ஹரிச்சந்திரா புகழ்பெற்ற அண்ணா சக்கரவர்த்தி அண்ணா அவர்களை பாராட்டி, ஏன்னா நமது கிராமம் சாதாரண கிராமம் இல்லை, அண்ணனை பாராட்டி இங்கு நமது மாம்பாக்கு கிராம சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான, அது மட்டும் இல்லாமல் கீதா நாடக மன்றத்தின் உரிமையாளருமான அண்ணா முனுசாமி அண்ணா அவர்கள் இங்கு அண்ணனுக்கு பொன்னாடை எடுத்து மரியாதை செய்கிறார்கள். நல்லா கைத்தட்டுங்களா கொஞ்சம். ஏன்னா கலை பிறந்த கிராமம் இது. அண்ணா சக்கரவர்த்தி அண்ணா மட்டும் இல்லை, நாடகத்துறையில வந்து ஜாம்பவான் பிரம்மாலாம் இருந்தது அந்த கிராமம் சொல்லுவாங்க. தோணிமேடு மார்க்கம் என்றால் நாடகத்தில் ஒரு பிரம்மா ஒரு பெரிய சமர்ப்பணம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிறந்த கிராமம். அவராண்ட சின்ன வயசுலேருந்து போய் அவங்கள கற்றுட்டு அவங்களாண்ட பணிவிடை வேலையெல்லாம் செய்து அந்த கஷ்டப்பட்டு அந்த கலையில கற்று உணர்ந்து இன்னைக்கு ராமர் ஹரிச்சந்திரானா தோணிமேடு சக்கரா அண்ணா ஒரு தனியாக ஒரு அவருக்கு முத்திரை பதித்திருக்கார். அதனால அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். நமது கிராமத்துக்கு ஒரு தனிய பெருமை. அண்ணனுக்கு நன்றியும் அங்கே வாழ்த்திய அண்ணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நன்றி.
ராமனை அனுப்புமாறு கேட்டீர்கள்.
உண்மைதானே?
சின்னம் சிறியவன் என்று மறுத்துவிட்டேன்.
ஆமாம்,
நான் மறுத்த குற்றத்திற்காக நீங்கள் யாரை கேட்டீர்?
ராமனை.
நான் மறுத்தேன் என்றால் அதற்கு பதிலாக என்னுடைய மகன் இளையவனையும்
அப்பா, தீபத்தை பிரியா நிழல் போல அண்ணனுடன் நானும் செல்கிறேன் அப்பா.
என்னுடைய இரண்டு செல்வங்களை எனது இரண்டு கண்களாக
தந்தையே, அப்பா. ஆகட்டும் சுவாமி.
லக்ஷ்மணா, எனது ஆசிரமத்திற்கு செல்ல வேண்டும்.
புறப்படுங்கள் போகலாம்.
யாகத்துக்கு உண்டான ஏற்பாடு செய்ய வேண்டும்.